Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். வழக்கம் போல தான் காலையில் ஸ்கூல் டியூட்டி. குளிரெலாம் ஓரளவுக்கு குறைஞ்சிட்டு இருக்குது, பனியும் குறைஞ்சிட்டு இருக்குது. நைட்டு அப்படியே எப்படி சொல்கிறது, ஏசி போட்டுடலாமா அப்படின்ற அளவுக்கு இந்த வெக்கன்றாங்களே அது. அப்பா முருகா, இங்கே வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். வண்டி எதுவும் க்ளீன் பண்ணுற வேலை இல்லை, நேற்றே கழுவிட்டேன் ரெண்டு காருமே. பையனும் காலேஜ் போகிறான், டாட்டா காட்டு போகிறான். வந்து அவனும் கார் ஸ்டார்ட் பண்ணுறான், நானும் கார் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாலாம் இந்த குளிர்காலம் குறைஞ்சிருச்சா, எப்படி இருக்குது, கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ? ஆ, ச்சீ. முடியாது, முடியாது.
வானம் மூடின்னு இருக்குது. இந்த வானத்தை நம்பி துணி அலசி காய வைக்கலாமா என்னன்னு தெரியல. சரி, நாளைக்கு கூட காய வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு மியா பில்ஸ்க்கு சம்பூசாவும் ஒரு மியா பில்ஸுக்கு பெலாப்பிலும் வாங்கின்னு போகிறேன். மொத்தம் இரநூறு காசு. இதை வச்சுன்னு முடிச்சிட வேண்டியதுதான். என்னன்னு தெரியல, காலையிலே பசி எடுக்குது, வயசாகுதில்ல.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சாப்பிட்றேன், என்ன பண்ணுறது. நம்ம கரண்ட் அடுப்பு என்னைக்கு போச்சோ அன்னிலேருந்து இந்த சமைச்சு சாப்பிட்றதே விட்டுட்டேன். திரும்ப வாங்க எனக்கு மனசே வரல. ஊருக்கு போகும்போது அதை நான் எடுத்துனா போக முடியும். ஊருக்கு போகிறது கன்ஃபார்ம் ஆச்சு, அதனால அந்த கரண்ட் அடுப்பு வாங்கலை. நான் அதிகபட்சம் போனால் ஒரு நாலு மாதம் இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாலு மாதத்துக்கோசரம் ஒரு ஆறு தினார் கொடுத்து அந்த கரண்ட் அடுப்பு வாங்கணுமா அப்படின்னு ஒரு யோசனை இல்லைன்னா வாங்காமல் இருக்கிறேன். பலாப்பில் நல்லா தான் இருக்குது. அப்படியே சமோசா சமோசாவும் சுட சுட இருக்குது. சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம், வேலை வருதான்னு பார்ப்போம். பசங்களை இட்டுன்னு போக தான் வந்திருக்கேன் ஸ்கூலுக்கு. ரொம்ப கஷ்டமான விஷயம். கஷ்டமான விஷயம்னா எங்கள் ஓனர் வீட்டில் இல்லை, எனக்கு பர்சனலாக ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னென்னா என்னுடைய ஃபேஸ்புக்கு ஐடி வந்து பிளாக் ஆகிடுச்சா, லாக் ஆகிடுச்சா, இல்லை என்னன்னு தெரியல, ஓப்பனே ஆக மாட்டேருக்கு. நானும் அதை அன்இன்ஸ்டால் பண்ணி இது பண்ணி பார்க்குறேன், அது என் பேரே காட்ட மாட்டேங்குது. ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணி அவனை பார்க்க சொன்னேன், அவனுக்கும் காட்டவே இல்லையாம். நல்லா இருந்துச்சு. நேற்று நைட்டு பார்த்துட்டு பார்த்தேன், எயிட் கே ஃபாலோவர்ஸ் வந்திருந்தாங்க, நல்லா வியூஸ் போயின்னு இருந்துச்சு. யாரு கண்ணு பட்டுச்சோ தெரில, ஃபேஸ்புக்கு குடிமூழ்கி போயிடுச்சு. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. புது ஐடி ஓப்பன் பண்ணி அதில் வீடியோ போட ஆரம்பிச்சுன்னா திரும்ப பழைய ஐடியே வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
குழப்பமாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், மனசு கஷ்டமாக இருந்தாலும் தளர விடக்கூடாது. யூடியூப்பில் போட வேண்டியது தான் எதுவாக இருந்தாலும். ஒரு ஒரு வாரம் பார்ப்போம். ஒரு வாரம் கழித்து இந்த ஃபேஸ்புக் ஐடி ரிக்கவர் ஆகுதா இல்லை என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். லஞ்சு வந்திருக்கு, சாப்பிட்லாமா? லஞ்சை திறந்தா பிரியாணி, ஃபேவரட் பிரியாணி. கலர் பார்க்கும்போதே டெம்ப்ட் ஆகுது. கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் சிக்கன், கொஞ்சம் அந்த வெங்காய பச்சடி, மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். தரமாக இருக்குது. அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். எனக்கு நம்பூர் ஸ்டைல் பிரியாணி தான். நைட்டு ஏழரை மணிக்கு அவனியூஸ் இட்டுன்னு வந்திருக்காங்க. இட்டுன்னு வந்தவங்க கூட அந்த பாப் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கேட்டுக்கிட்டு இட்டுன்னு போயிருந்தாலும் அந்த ஐ ஃபார் மேக்ஸ் அப்படின்ற ஒரு ஜமேவில் போய் சுற்றி பார்க்கலாம், ஆஃபர் எதனா இருக்குதா இல்லைன்னு. ஆனால் இப்போ மேடம் இட்டுன்னு வந்து அவனிஸில் வந்து இந்த பாப் ஐக்கி அப்படின்னாங்க, அந்த இடத்துல இட்டுன்னு வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இங்கே சுற்றி பார்க்க ஒன்றுமே இல்லை. அந்த ஐக்கியாவில் போகலான்னு பார்த்தா அங்கே ஃபுல்லாக இந்த பர்னிச்சர் ஐட்டம் அப்படி தான் இருக்கும். இங்கே ஜெரீர் புக் ஸ்டோர் இருக்குது. இதுவில் போகலான்னு பார்த்தா கூட இந்த புக்கு இந்த அதுமாரி ஐட்டம் தான் இருக்கும். சரி, இருந்தாலும் இங்கே அல்கானியம்னு அந்த எக்ஸிட்டின்னு ஒன்று இது இருக்குது, அதில் போய் பார்ப்போம், ஏன்னா டெலிஃபோன் கேமரா எதனா இருக்குதான்னு சொல்லிட்டு. இந்த ஷாப்பில் பத்து டு எழுபது பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்மளால் வாங்க முடியாது. அவ்வளோ ஆஃபர் போட்டு ரேட்டு எல்லாம் இரநூறு தினார், முந்நூறு தினார், நானூறு தினார் அப்படின்னு தான் இருக்கும். இந்த கம்பெனி ஃபோனு நம்ம ஊருக்கு வந்தால் நல்லா தான் இருக்கும், ஹவாய். ஆனால் வராது. இது சைனா மாடல். ஆனால் கேமரா குவாலிட்டியெல்லாம் பக்காவாக இருக்கும். இதில் அந்த மடிப்பு மூணு இதுவில் வருமே அந்த ஃபோனு இது. இரநூறு தினார், முந்நூறு தினார், நானூறு தினார் அப்படி தான் ப்ரோ இருக்குமா, கம்மி ரேட்டில் இருக்காதான்னு கேட்டால் கம்மி ரேட்லேயே இருக்கும். இந்த இருபது தினார், முப்பது தினார்லாம் அந்த ஓப்போ, ஹானர் அதுமாரி மொபைல்லாம் கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லையே. நம்மளுக்கு தேவை நல்லா ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நல்ல பொருள். என்றைக்காவது ஒரு நாள் இந்த இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி கேமராலாம் வாங்கி நம்மளும் வீடியோ எடுப்போம். ஒரு நாள் பெரிய ஆளாக வருவோம். சும்மா இந்த கீபோர்டெல்லாம் தொட்டு பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியது தான். வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டு பணிப்பெண் கொஞ்சம் பிரியாணி கொடுத்து அனுப்பியிருக்காங்க டின்னருக்கு. எப்பவுமே பிரியாணி வந்து சுட சுட சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த பிரியாணியை ஒரு நைட்டு இல்லை கொஞ்ச நேரம் கழித்து சூடு பண்ணி சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம சூடு பண்ணி வந்திருக்குது, சாப்பிட்லாம். திறந்தா பிரியாணி, முட்டை பிரியாணி, ஒரு முட்டை போட்டு இருக்குது.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஆயிரம் முறை இதுமாரி பிரியாணி தட்டு பார்த்தா கூட சலிக்கவே சலிக்காது நமக்கு. Chase friends.
சரி, சாப்பிட்டு தூங்கலாம். இன்னைக்கு வேலையும் இதே தான். என்னடா வேலை செஞ்சுன்னு கேட்டால் வேலை வரல, நான் என்னங்க பண்ணுறது? நானும் வேலை வருன்ட்டு தான் வீடியோ ஆரம்பிக்கிறேன். ஆனால் கடைசி வீடியோ முடிக்கும் போது ஒரு வேலையும் வர மாட்டேங்குது. சரி, இந்த பிரியாணி சாப்பிட்டு தூங்குவோம். நாளைக்காவது வேலை வருதான்னு பார்ப்போம். பாய்.